பண்ருட்டி மேலிருப்பு முத்தாலம்மன் கோவில் திருவிழா. பண்ருட்டி அருகே மேலிருப்பு கிராமத்தில் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் திருவிழா நடத்த இரு தரப்பினரிடையே போட்டி இருந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவின்படி திருவிழா துவங்கிய நிலையில் அதற்கு மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு. நீதிமன்ற உத்தரவு பெற்று ஒரு தரப்பினர் திருவிழா நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டு தொடங்கிய நிலையில் மற்றொரு தரப்பினர் திருவிழா நடத்த எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் பரபரப்பு. நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிக்காக குவிக்கப்பட்டுள்ளனர். மேலிருப்பு கிராமத்தில் ஸ்ரீ முத்தாலம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சித்திரை மாதம் திருவிழா நடைபெறுவது வழக்கம். கடந்த சித்திரை மாதத்தில் திருவிழா நடத்த ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் ஒன்றிய கவுன்சிலர் தளபதி மற்றொரு தரப்பினர் பாபு ஆகிய இரு தரப்பினருக்கு இடையே எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் வட்டாட்சியர் மற்றும் காவல்துறையினர் முன்னிலையில் பேச்சுவார்த்தை சமரசம் ஏற்படாத நிலையில் திருவிழா கைவிடப்பட்ட நிலையில் மீண்டும் நீதிமன்ற உத்தரவின்படி தளபதி தரப்பினர் கோவில் திருவிழா நடத்த முன் ஏற்பாடு செய்யப்பட்டு திருவிழா தொடங்கிய நிலையில் மற்றொரு தரப்பினரான பாபு ஆதரவாளர்கள் திருவிழா நடத்த எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட முயன்றதால் கிராமத்தில் பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. அதனையடுத்து டிஎஸ்பி தலைமையில் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்று இந்த நிலையில் முதல் நாள் திருவிழாவான கங்கை நீர் கொண்டு வரும் நிகழ்ச்சியை முன்னிட்டு ஸ்ரீ முத்தாலம்மன், முருகர், விநாயகர் உள்ளிட்ட சாமிகள் சிறப்பு அலங்காரத்தில் வாகனத்தில் முக்கிய வீதியின் வழியாக அம்மன் கோவிலை வந்தடைந்தது. டிஎஸ்பி பிரபாகரன், டிஎஸ்பி சபியுல்லா தலைமையிலான வஜ்ரா வாகனங்களுடன் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் அசம்பாவிதங்கள் ஏற்படாதவாறு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் கிராமத்தின் வழக்குப்படி அருகே உள்ள பாலாற்றில் அலங்கரிக்கப்பட்ட பூக்கரகம் ஸ்ரீ முத்தாலம்மன், விநாயகர், காத்தவராயன் உள்ளிட்ட சுவாமிகள் வாகனத்தில் அழைத்துக் கொண்டு கிராமத்தின் முக்கிய வீதியின் வழியாக பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கோவிலை வந்தடைந்தது. நீதிமன்ற உத்தரவின்படி நடைபெறும் திருவிழாவில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவது குறிப்பிடத்தக்கது.